வரைக்கும்
முள்ளு தோப்பு, மண்டவேலி,
டேய் பாவி,
அச்சச்சோ,
மைதானம்,
மூட பார்த்தாயா?
நாங்களா
குட்டுச்சுவரு,
டேய்
டேய்
வாராவதி, ஏரிக்கரை, தெருவா, கிணத்து மேடு, குளத்து மேடு, வாழைத்தோட்டம், கரும்பு தோட்டம், சவுக்கு தோப்பு, புளியாந்தோப்பு, ஒரு இடம் பாக்கி கிடையாது.
வேணடா, அட பாவி.
ஏண்டா அந்த இடம்லாம் உன்னுடைய அக்கா தங்கச்சிங்க போவாங்க. நான் எங்க தெரியுமா போவோம்? அழகான நந்தோட போவேண்டா.
ஆமா, வெடி காலாச்சுனா சார சாரியா கூட்டம் கூட்டமா கும்பல் கும்பலா போறீங்களா, எதுக்கு?
டேய் அறிவு, அம்மா வாக்கிங் போறேன்டா.
இருக்கு, நீங்க வாக்கிங் போற மாதிரி தெரியும்.
ஏண்டா எப்படி தெரிகிறது?
ஏன் வேற என்ன?
ஒரு முக்காவட்டம் ஒண்ணு போட்டுக்கிட்டு சும்மா வாட்டமா நடந்துகிட்டு போறீங்க.
எங்க வாட்டமா போறாங்க?
டேய் உன் ஜென்மத்தை சீப்பாட வார.
ம் அதானே.
டேய் சுத்தமான வாழ்த்து. இப்ப நாங்க என்ன அந்த மாதிரி பெண்கள் நாங்க?
ம்
வால்கீப்புன்னு வம்புக்கு இழுக்காத பாப்பா.
என்னடா
ஏப்பா?
அந்த சாதாரணமான வால்கீப்புனா ஒரு சைக்கிளை தள்ளிக்கிட்டு தான் போகணும்.
என்னடா சொல்ற?
அதுல பல ரகசியம் அடங்கி இருக்கு.
அப்படியா?
அதனால அது அப்படியே இருக்கட்டும். நீங்க எங்கனா போங்க,
ஆ
ஆ ம்
என்னன்னா பண்ணுங்க, ஆம்பளைங்களுக்கு தொல்லை கொடுக்காம இருக்கணும்.
ஆ டேய் தொல்லை என்பதே வராது.
நந்தவனம் சொன்னீங்களே,
ஆமா,
ஆமா.
இது வரைக்கும் நந்தவனத்தை பார்த்ததில்லை.
அதனால
நானும் வர்றேன், நானும் வர்றேன்.
ஏன் அன்பு, நந்தவனத்தில் பெண்களுக்கு மட்டும்தான் வேலை, உன்னை போன்ற ஆணுக்கு வேலை கிடையாது. நீ எல்லாம் வரக்கூடாதுடா.
அப்படி எல்லாம் சொல்லக்கூடாதுடா.
ஏண்டா
ஏண்டா
பெண்கள் தனியா போனா ஆபத்து.
ஆபத்தா?
ஆபத்தா?
நான் துணையா வந்தா உஷாரா காவல் இருப்பேன்.
எப்படி?
எப்படிடா காவல் இருப்ப?
நீங்க நந்தவனத்துல ஆடி பாடி விளையாடுவீங்க,
ஆமா உண்மைதான்.
ஆமா,
உடலெல்லாம் வேர்வையா இருக்கும்.
ஆ
உண்மைதான்.
அந்த நேரம் நீர் ஓடியில போய் குளிப்பீங்க.
நீராடுவோம்.
நீராடுவோம்.
அப்ப நான் என்ன செய்வேன்?
என்ன செய்வேன்?
என்ன செய்வேன்?
கட கட கடன்னு மரத்து மேல ஏறுவேன்,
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 அந்த உச்சியில உக்காந்துக்குவேன்,
அமருவேன்.
அமருவேன்.
அப்படியே உத்து உத்து பாத்துங்க கிடப்பேன்.
டேய் எதடா பாப்ப?
ஐயோ, யாரும் தவறா நினைக்காதீங்க. உத்து உத்து பாப்போம்.
ம்
குளிக்கிறது யாராச்சும் பாப்பாங்களா?
அதான பார்த்தேன்.
அதுக்குன்னு சில கூட்டங்கள் வருவாங்க.
அப்படியா?
அப்படியா?
அது போல ஆள் இல்லம்மா நானு.
ஆ
கிடையாது.
தூரமா வர ஆட்கள் பக்கத்துல இருந்தா எப்படி தெரியும்?
ஓஹோ.
தெரியாது.
ஒரு உயரமான இடத்துல உட்காந்துக்கிட்டு அங்க யாராச்சும் வந்தாங்கன்னா
ம்
ஆ
அதை கண்டுபிடிச்சு உங்ககிட்ட சொல்லுவேன்.
சொல்லுவேன்.
நீங்க கொஞ்சம் உஷாராயிடுவீங்க, உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு.
ஆஹா பாதுகாப்பு.
அது மட்டும் இல்லம்மா,
ஆ
என்ன என்ன
அங்க ஒரு கண்டிஷன் போடுவேன்.
என்னடா கண்டிஷனு?
கண்டிஷன்?
அந்த வழியா பெண்கள் கூட்டம் யார் வந்தாலும் வழிவிட மாட்டேன்.
ஏண்டா
அம்மா தாய்க்குலமே, தயவு செய்து நீங்க எல்லாம் வரக்கூடாதுமா. இங்க பொம்பளைங்க குளிக்கிறாங்க, நீங்க வரக்கூடாது. நீங்க அப்படியே போங்க போங்க போங்கன்னு துரத்தி விடுவேன்.
ஏண்டா அறிவு? அவங்களும் பெண்கள், நாங்களும் பெண்கள், வந்தா என்ன தவறு?
அங்கதாம்மா இருக்கு தப்பு.
என்னடா?
ஏபா?
நீங்க குளிக்கும் போது நகை நட்டெல்லாம் கைது வச்சுட்டு குளிப்பீங்க.
ம்
உண்மைதான்.
அவங்க பாக்குற மாதிரி வந்து மொத்தத்தையும் சுட்டுக்கிட்டு போயிடுவாங்க.
அச்சச்சோ,
அச்சச்சோ
அதனால் பெண்கள் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை.
கிடையாது.
கிடையாது.
பார்த்தாயா எங்கள் ஆண்கள் வர்க்கத்தை அடக்கத்தோடும் ஒடுக்கத்தோடும் ஆங்காங்கே அமைதியா உட்கார்ந்துருக்காங்க பாரு.
ம் ஏண்டா ஐயா மிகவும் அமைதியாக நாடகம் பார்க்கிறாங்க.
உள்ள வந்தாங்கன்னு வச்சுக்க, ஐயா வாங்க, ஐயா வாங்க, வாங்க சார் வாங்க, வாங்க அண்ணே வாங்க, வாங்க தம்பி வாங்க, வாங்க வாங்க வந்து தாராளமா பாருங்க,
வந்தாக்கா வாங்க ஐயா, வாங்க சார், வாங்க அண்ணே, வாங்க தம்பி.
பாருங்க,
கையில செல்லு வச்சிருந்தா அதை கொஞ்சம் வீடியோ படம் எடுங்க, அத கொண்டு போய் வாட்டு சப்பல்ல விடுங்க.
எடுங்க. ஏய், வாட்ஸ்அப்னு தெளிவா சொல்லு.
இத கூட எனக்கு சரியா சொல்ல தெரியலையா.
ஆ ஆ.
எங்க எது நடந்தாலும் தடாக்குன்னு தட்டி படாக்குன்னு விட்டுறாங்களே.
அப்படியா?
இதுக்குனே சில கூட்டங்கள் இருக்காங்க ஐயா.
ஆ ஆ.
அப்படிலாம் செய்யாதீங்கப்பா, நாடு நகரம்லாம் கேட்டு ஒரு புத்திமதியை சொல்றேன். யாராச்சும் ஒருத்தர் கேட்க மாட்டாங்களா?
கேட்க மாட்டாங்க.
சரி சரி விடு, அவங்க விருப்பம். அதெல்லாம் விடுமா.
ஆ
வீட்டோட படிக்கணும்னு ஆன்லைன் கிளாஸ் ஏற்படுத்திட்டாங்க.
உண்மைதான்டா.
தாய் தகப்ப கடனை உடனே வாங்கி செல்லு வாங்கி கொடுத்து பிள்ளைங்க கிட்ட படிங்கிறான்னா இந்த சோமுக்கிறானே சோமு ஜனமும் கேமு விளாடுறான்.
ஆ
கேமு இந்த ராபரி ப்ரீ பிளான் விளையாட்டு அதை சொல்றான் பாரு.
சோமு கேம் விளையாடுறேன்டா. ஏய், ஃப்ரீ ஃபயர்ரா?
அவன் செய்யறது அவன் வாயாலேயே சொல்லிட்டாயா சொல்லிட்டாயா.
அப்படியா?
இப்படி இருந்தா உருப்படுமா? நல்லா படிக்கிறான்.
உருப்படாது.
அண்ணன் சொல்ற நல்லா படிக்க படிக்க, எதிர்காலம் உங்க கையில்.
நந்தன போகலாமா?
போகலாமே.
புறப்படுங்க வாங்க.